வணக்கம் நேயர்களே, இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா சேவை. சேவைன்னா என்ன? இடியாப்பத்தை உதுத்து போட்டு அதில் சின்ன சின்ன விஷயங்கள் செஞ்சு ஒரு பிரமாதமான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் இல்லை டின்னர், இது எது வேணால் சாப்பிட்லாம். அது சரியா? உங்கள் கையில் இடியாப்பம் இருந்து அதை நீங்கள் உதுத்து ஊற்றுட்டீங்கன்னா அதிகபட்சம் ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷத்துக்குள்ளே இதை நீங்கள் செய்யலாம். அவ்வளோ சிம்பிளான ஒரு சேவை ரெசிபி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். நான் வந்து கடலெண்ணெயில் செய்கிறேன். உங்களுக்கு எந்த எண்ணெய் இருக்கோ நீங்கள் அதில் செஞ்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கடலெண்ணெய் நல்லா அந்த சூடு வந்தோடனே கொஞ்சம் கடுகு. இதில் நான் எந்த மிளகாயும் போட போகிறதில்ல, வர மிளகாயோ பச்சை மிளகாயோ எதுவும் போடல. கடுகு, வெங்காயம், கருவேப்பிலை கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் இதில் தேவையான அளவு உப்பு. உப்பு நிறையா போட்டுறக்கூடாது, ஏன்னா இடியாப்பத்தில் உப்பு இருக்கும், அதை நம்ம பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் உப்பு குறைவாக போட்டுக்கோங்க. இதில் ஏன் மிளகாலாம் நம்ம சேர்க்கலைங்கிறதுக்கு இப்போ சொல்கிறேன் பாருங்க உங்களுக்கு. இது என்ன ருசியான கொள்ளுப்பொடி. இந்த ப்ராடக்ட்டு நம்மளோட இதில் வருது ஃபியூச்சரில். இந்த கொள்ளுப்பொடி ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டுட்டு, நான் ரெண்டரை இடியாப்பம் எடுத்திருக்கேன், அதுக்கு இது ஒன்றரை ஸ்பூன். ஒரு ஒரு ஸ்பூன் நெய். கடலெண்ணெயும் நெய்யும் சேர்ந்ததுன்னா அது ஒரு மேஜிக் நடக்கும் அங்கே. அந்த ஒரு ஸ்மெல்லு, அதோட டேஸ்ட்டு ரெண்டும் அவ்வளோ அற்புதமாக இருக்கும். இதெல்லாம் வீட்டில் ஒரு அஞ்சு நிமிஷம் பிள்ளைங்க டக்குன்னு ஸ்கூலுக்கு போகிறாங்க, காலையில் பிரேக்ஃபாஸ்ட் நேற்று நைட்டு வாங்கி ஒரு பத்து இடியாப்பம் வச்சுட்டு டக்குன்னு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்கன்னா காலையில் உதிர் உதிராக எடுக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப ஈஸியாக இருக்கும். டக்குன்னு பிச்சு போட்டோமா ரெண்டு நிமிஷத்தில் இடியாப்பம் ரெடி ஆச்சா, பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அது. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா இடியாப்பம் சேர்த்துடலாம். அவ்வளோதாங்க, அவ்வளோதான். இது எல்லாம் கலந்துருச்சா இடியாப்பம் ரெடி. ரொம்ப நல்லாயிருக்கும். வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக இது உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும். அதுவும் அந்த கொள்ளுப்பொடியோடு சேரும்போது இது அடடா இந்த வாசனையே அவ்வளோதாங்க. நம்மளோட கொள்ளுப்பொடி சேவை பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுது. இதில் நீங்கள் இந்த வெங்காயம் அந்த தாளிச்சதெல்லாம் இருக்கு பாருங்கள், அதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. ஜஸ்ட்டு இடியாப்பத்தை போட்டுட்டு அந்த கொள்ளுப்பொடி ஒரு ஸ்பூன் நெய் விட்டு அப்படியே கலந்து கொடுத்தீங்கன்னா அதுவும் ரொம்ப சூப்பராக இருக்கும்.
அதுன்னா ஒரு நிமிஷத்தில் முடிஞ்சிடும். அதுக்கு நாலு நிமிஷம் கூட தேவையில்லை, ஜஸ்ட் ஒரு நிமிஷத்தில் முடிஞ்சிடும். குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க இது. இந்த டிஷ்ஷு எங்கே ரொம்ப ஃபேமஸ்னால் கோயம்புத்தூரில் நான் இருந்தேன். கோயம்புத்தூரில் நீங்கள் சேவையில் ஒரு ஐம்பது வெரைட்டி வச்சுருப்பாங்க அவங்க. கேரட் சேவை, பீட்ரூட் சேவை, அந்த மாதிரி பொடி சேவை. அவங்க நான்வெஜ்லாம் செய்வாங்க. நான் நான்வெஜ் செய்கிறதில்ல, நான் நான்வெஜ் சாப்பிட்றதில்ல. அவங்க முட்டை சேவை, முட்டையிலேயே ஒரு நாலு வெரைட்டி சேவை செய்வாங்க அவங்க. ஆனியன் சேவை. Thank you. சேவை ரெடி.